தமிழாள் செழித்தார், வாழ்வினில் உயர்ந்தபின் தமிழையே பழித்தார். வந்தவர் வஞ்சகர் தமிழாள் செழித்தார், வாழ்வினில் உயர்ந்தபின் தமிழையே பழித்தார். நம் செயல் ஒழுக்கங்கள் பற்பல அழித்தார், நம் செயல் ஒழுக்கங்கள் பற்பல அழித்தார். நாம் உணர்ந்தோம் இன்னால் அவரஞ்சி விழித்தார், நாம் உணர்ந்தோம் இன்னால் அவரஞ்சி விழித்தார். தமிழனே இது கேளாய். இப்படி புரட்சி கவிஞருடைய பாடல்களை எடுத்து பாடியிருக்கிறோம். பிறகு ஒவ்வொரு காலகட்டத்திற்கு ஏற்ப பாடல்கள் மாறிக்கொண்டே வந்திருக்கின்றன. அப்ப இந்த தமிழிசை பாடல்களா இயல்பிசை பாடல்களா அப்படின்னா, நான் இயக்கத்தின் மேடைகளில் பாடப்பட்ட பாடல்கள், இயக்கத்தின் வெளியீடுகளாக வெளிவந்த பாடல்கள், இவை அனைத்துமே இதற்குள் அடங்கும். அப்படித்தான் நம்முடைய தோழர்களும் தங்களுடைய பாடல்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு வரைக்கும் பல மேடைகளிலே பாடிக்கொண்டிருக்கிறோம். நமக்கு வருதோ இல்லையோ, பாட வருதோ இல்லையோ, இசை தெரியுமோ இல்லையோ, ஈர்ப்பதற்கு என்ன வழி? முதல்ல இப்படி பண்ணா என்னடா தப்பா பண்ணாலும் பரவாயில்ல, நீ ஏதோ ஒண்ணு பண்றாங்களேன்னு ரெண்டு பேர் வருவாங்கல்ல, அவ்வளவுதான் நம்முடைய நோக்கம். சுவரெழுத்து எழுதும் போது கூட கண்ண சாகடி சொல்லுவாரு, சுவரெழுத்து எழுதுகிற போது கண்ணமணி கையில கிறுக்குனாலும் பரவாயில்ல, இவ்வளவு கன்றாவே எழுதியிருக்கானாலும் இவன் படிக்க வரட்டும் ஏதோ ஒரு வகையில் அப்படின்னு. ஆனால் நமக்கு கிடைத்த நம்முடைய இசை முன்னவர்கள் இந்த இயக்கத்திற்கென்றே ஏராளமான இசை பேழைகளை உருவாக்கி இருக்கிறார்கள். ஏராளமான மேடைகளில் இந்த இயக்கத்தினுடைய கொள்கை முரசங்களாக ஒலித்திருக்கிறார்கள். இதையே தன்னுடைய முழு நேர பணியாக எடுத்துக்கொண்ட பிரச்சாரகர்கள் ஏராளமானவர். அதுல வந்து வெவ்வேறு கருவிகளை அவர்கள் கையில வச்சு, உடுக்கடி அட்டலிங்கம் அதை வச்சு, அதை மட்டும் வச்சுக்கிட்டே வந்து அவருடைய இசை நிகழ்ச்சிகள் இருக்கும். அதே போல சேதுராமன், சிவகங்கை சேதுராமன் அவர்களுடைய நிகழ்ச்சி ஜோடி பாடலாக, ஏன்னா அந்த காரைக்குடியில் நடந்த நிகழ்ச்சி, அந்த பேர் மறந்து செல்வா கலைத்தூதன், செல்வா கலைத்தூதனுடைய இசை நிகழ்ச்சியை கேட்டு அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு வீட்டுக்கு போய் வேகமா இருக்கிற சாயப்படத்தெல்லாம் தூக்கி போட்டு உடச்சு விட்டு மறுநாள் காலைல சைக்கிள்ல எடுத்துக்கிட்டு நேரா எங்க வீட்டு வாசல்ல நின்னுட்டு பெல்லு அடிச்சிருக்காரு ஒருத்தர். அப்பா சாப்பிட்டு இருந்துரு, எவன்டா அவன் பெல் அடிச்சுட்டு கூப்பிடுறான் அப்படின்னு போய் பார்த்தா, அப்படி வந்து எனக்கு ஒரு பெரியார் படம் வேணும் அப்படின்னாரா இந்த ஸ்லாங்லயே. அப்படி ஒருவரை தூண்டி விடக்கூடிய அளவிற்கும் நம்முடைய இசை நிகழ்ச்சிகள் இருந்திருக்கின்றன. அப்படி வந்தவர் தான் இன்றைக்கு கர்நாடக மாநில திராவிடர் கழகத்தினுடைய தலைவராக இருக்கிற ஐயா ஜானகிராமன்.
இப்படி இசை இந்த இயக்கத்தினுடைய பிரச்சார களங்களில் மிக முக்கியமானதாக இருந்திருக்கிறது, இப்போதும் இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஆட்கள் மாறி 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 வந்திருந்தாங்க. ஒரு காலகட்டத்தில் தேனிசை செல்லப்பா ஒலிக்காத நம்முடைய இயக்க மேடைகள் இல்லை. அதற்கு பிறகு தஞ்சையிலிருந்து ஒரு பெரிய எழுச்சியாக ஒரு பெரிய இளைஞர் பட்டாளம் உருவாகி வந்தது. வீதி நாடகம், கலைக்குழுக்கள் என்று அவர்கள் கொண்டு வந்தது தமிழ்நாடு முழுக்க நாட்டுப்புற பாடல்களின் வாயிலாக போய் சேர்ந்தது. இன்னொரு புறத்துல சென்னையில இருந்தவங்களுக்கு நல்லாவே தெரியும், அந்த அணியில இருக்கக்கூடிய அக்கா அவர்கள் உட்பட பெரியப்பா இறையன் அவர்களுடைய கலைக்குழு. அது நாங்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி, சென்னைக்கெல்லாம் நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஏறத்தாழ 20 ஆண்டுகளுக்கு மேலாக மிக வேகமாக மிகச் சிறப்பாக ஏராளமான இளைஞர்களை உருவாக்கிய ஒரு இசைக்குழு. அதுல இருந்த நம்முடைய இசைக்கலைஞர்கள் எல்லாம் இன்றைக்கு இயக்கத்தில் முக்கியமான பொறுப்புகளில் இருக்கிறார்கள். எனவே இந்த இசை பாடல்கள் என்பவை எப்போதும் நம்முடைய இயக்க பிரச்சாரங்களில முன்னணியில இருப்பவை. அந்த பாடல்களிலே இருந்து நம்முடைய பெருமக்கள் இப்போது தங்களுடைய கருத்துக்களை எடுத்து வைக்க வருகிறார்கள். பெரும்பாலும் பாடல்கள் இருக்கும். முதல்ல அனைவரும் ஒரு 10-10 நிமிஷம் எல்லாரும் கொடுத்துட்டு ஒரு கடைசி நேரத்துல ஒரு போட்டி பாடலை கூட வேகமா ஒரு பாட்டுக்கு மறுபாட்டு எதிரணியிலிருந்து வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு ஒரு அமர்வு ஒன்று இருக்கு. எனவே அதற்கு நீங்க தயாரா இருக்கணும். நீங்க தயார் பண்ணி வச்சிருக்க பாடல்கள் தாண்டி இங்க ஒரு பாடல் இன உணர்வோடு வந்துச்சுன்னா அங்கிருந்து ஒரு இன உணர்வோட பாடல் வரணும் அப்படிங்கிறது ஒரு வேண்டுகோள். அது செகண்ட் செஷன்ல நீங்க வச்சுக்கணும். எனவே அப்படி ஒரு சூழலில் மிக சிறப்பாக இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கிற நம்முடைய மாணவர்கள் அம்மா வழக்கறிஞர் வீரமர்த்தினி அவர்கள், அண்ணன் VC வில்வம் அவர்கள், மாணவர்கள் அக்கா இறைவி அவர்கள், அண்ணன் NRS Bradla ஆகியோரை இந்த பாட்டு மன்றத்தின் நடுவராக இருக்கிற வாய்ப்பு கிடைத்த காரணத்தால், ஏன்னா இப்ப இது எல்லாத்தையும் கூட நான் சின்ன ஆளு வயசுல, அப்ப எதை இருந்து முடிவு செய்யறதுன்னா சுவை மிகுந்தது என்பதை முடிவு செய்வதற்கு தானே, சிறந்தவர்ங்கிறத முடிவு செய்யறதுக்கு இல்ல. அதனால ஒரு சுவைஞராக இருந்து இந்த பாட்டு மன்றத்தினுடைய நடுவர் பொறுப்பை இருக்கிற வாய்ப்பை எனக்கு வழங்கிய பெரியார் நூலக வாசகர் வட்டத்திற்கு நன்றியை தெரிவித்து நிகழ்ச்சியை தொடங்குகிறேன். நம்முடைய பெரியார் நூலக வாசகர் வட்டத்தினுடைய தலைவர் என்ற முறையில் அல்ல, இன்றைக்கு தமிழிசை பாடல்களே இயக்க பாடல்களில் சுவை மிகுந்தவை என்பதை எடுத்து இயம்புவதற்காக, அதான் அது இல்ல, ஆமா, எடுத்திசைப்பதற்காக நம்முடைய அம்மா வீரமர்த்தினி. ஏன்னா அவங்க எப்படி இந்த பாட்டு மன்றத்துக்குள்ள வந்தாங்கிறது ஒரு சுவையான செய்தி. இப்படி ஒரு தலைப்பை வந்து பாட வைக்கலாமா, நிகழ்ச்சியை வைக்கலாமா அப்படின்னு ஒரு யோசனையோட அந்த வில்வம் போன் பண்ணி கேட்டிருக்கிறாரு. பாடலாமா அப்படின்னு இருக்காங்க. சரி அப்ப நானும் வந்துடுறேன் அப்படின்னு. அம்மா பாடுவீங்களா அப்படின்னு அவர் சந்தேகமா கேட்டிருக்கிறாரு. பதில் எப்படி வந்திருக்கணும்? பாடுவேன். அடுத்த செகண்ட் பாடல் வந்துருச்சு.
இங்கதான் வாங்க வாங்கன்னு அவங்கள கூப்பிட்டாச்சு. இப்ப அவங்க இந்த நிகழ்வை தொடங்கி வைக்கிறார்கள். தமிழிசை பாடல்களே என்ற தலைப்பு.